வணக்கம். அடுத்து அளபெடையில் இன்னிசை அளபெடை நம்ம பார்க்கலாம். இன்னிசை அளபெடை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே செய்யுளிசை அளபெடை அல்லது இசைநிறை அளபெடையில் என்ன பார்த்தோம்னா, அங்கு வந்து நெடிலெழுத்துக்கள், அதாவது நெடிலெழுத்தாகிய உயிரெழுத்து தனக்கு இனமான குறிலெழுத்த அளபெடுக்கலைன்னா அங்கே இலக்கணமே தப்பாகிடும். அப்போ இலக்கணத்தை நிறைவு செய்வதற்காகவும் இனிய ஓசையை நிறைவு செய்வதற்காகவும் அளபெடுத்தா அது இசைநிறை அளபெடை அல்லது செய்யுளிசை அளபெடை. இன்னிசை அளபெடைன்னா செய்யுளில் வந்து தலையும் சிதையாது, சீரும் சிதையாது. ஆனால் இனிய ஓசைக்காக மட்டும் அளவெடுக்கிறதுக்கு தான் இன்னிசை அளபெடை அப்படின்னு பேர். ஒரு நல்ல உதாரணம், கொடுப்பது அழுக்கறுப்பான், கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் மூணாசீர். நாலாசீர் என்னென்னா உடுப்பதுவும், உடுப்பதுவும் உண்பதுவும் இன்றி கெடும், இன்றி கெடும். இது குறள் 166இல் ஒரு குறள். இந்த குறளினுடைய பொருள் நீங்கள் பார்த்துங்க. அது சொன்னோம்னா நம்ம நேரம் அதிகமாகும். இங்கே உடுப்பதுவும் அப்படிங்கிறதுல அளவெடுக்குது, உண்பதுவும் அப்படிங்கிறதுல அளபெடுத்து வந்திருக்குது. இப்போது உடுப்பதுவும் உண்பதுவும், இப்போது இந்த இடத்துல ஊனா அளபெடுத்திருக்கு, இங்கேயும் ஊனா அளபெடுத்திருக்கு. இப்போ ஊனா அளவெடுக்கலன்னா என்ன ஆகும்? இப்போ உடுப்பதுங்கிறது எடுங்க. உடு ரெண்டு குறில் மெய்யெழுத்தோடு சேர்ந்துருக்குது, அப்போ நிறை. அடுத்து பா தூ ஒரு குறில் நெல்லோடு சேர்ந்து இம்மோடு சேர்ந்துருக்கு, அதுவும் நிறை. அப்போ நிறை நிறைன்னா கருவிளம், அப்போ விளம், விளத்தில் முடியுது. அடுத்து ஒன்பதும்னு ஆரம்பிக்குது. இப்போ ஒன்பதும் அப்படிங்கிறது என்ன? ஒரு குறில் மெய்யெழுத்தோடு ஆரம்பிக்குது, அப்போ அது நேர்.
அப்போ விலமுன் நேர். விலமுன் நேர் அப்படின்னா இயற்சிறு வெண்டலை. அப்போ இயற்சிறு வெண்டலைங்கிறது வெண்பாவுடைய தலை தான். அப்போ இங்கே ஊ அளவெடுக்காமல் வெறும் தூ மட்டும் நம்ம தூ என்கிற அந்த நெடிலெழுத்து மட்டும் வச்சா கூட தலை இங்கு சிதையில. விலமும் நேர் மாமும் நிறை வந்தாலோ விலமும் நேர் வந்தாலோ இயற்சிறு வெண்டலை. இயற்சிறு வெண்டலை என்பது வெண்பாவுடைய இலக்கணம். அப்போது இங்கு ஊனா அளவெடுக்கலைன்னா கூட இங்கு இலக்கணம் குறைபடலை. அப்போ என்ன ஆகுது? ஊனா அளவெடுத்த பிறகு இலக்கணம் என்ன ஆகாது? குறைபடாது. என்ன ஆகும்? இப்போ உதாரணமாக உடுப்ப நிறை பாது இல்லையா, பது இதுவும் நிறை. அதுக்கடுத்து ஊனா என்ன அளவெடுத்த ஊவும் இம்மும் சேர்ந்து குறில் ஒற்றோடு வந்தது நேர். அப்போ நிறை நிறை கருவிளம், கருவிளம் காய், நேருங்கிறது காய். அப்போ கருவிளங்காய். அப்போ காய் வருது. இப்போ காய்க்கு அடுத்து என்ன வருது? ஒன்று வர்றதுனால காய் முன்னேர். காய் முன்னேர் வந்தால் வெண்சிறு வெண்டலை. வெண்சிறு வெண்டலை வந்தாலும் அது வெண்பாவுடைய இலக்கணம் தான். அப்போது இங்கு ஊனா அளவெடுத்தாலும் காய்முன் நேர் வந்து வெண்சிறு வெண்டலை வந்து வெண்பாவுடைய தலை வருது. ஊனா அளவெடுக்கலைன்னா கூட விலமும் நேர்னு வந்து இயற்சிறு வெண்டலை வந்து வெண்பாவுடைய இலக்கணம் தான் வருது. அப்போது இங்கு அளவெடுத்தாலும் அளவெடுக்கவில்லை என்றாலும் தலை தட்டவில்லை. அப்போ எதுக்காக அளவெடுக்கிறாங்க, எதுக்காக இதை அளவெடுத்து எழுதுறாங்கன்னா, இனிய ஓசையை நிறைவு செய்வதற்காக மட்டும் அளவெடுத்தா அது இன்னிசை அளபெடை. இந்த தூள் இருக்கக்கூடிய ஊவன்னா இந்த ஊனாவில் ஏன் அளவெடுக்குதுன்னா இனிய ஓசையை நிறைவு செய்வதற்காக மட்டுமே. அது அளவெடுக்கலைன்னா கூட இங்கே இலக்கணம் தப்பாக மாறாது. அப்போ இனிய ஓசைக்கு மட்டும், இனிய ஓசையை நிறைவு செய்வதற்காக மட்டும் அளவெடுத்தா அது இன்னிசை அளபெடை. ஆனால் இசை நிறை அளபடையோ செய்யுள் அளபடை ஏற்கனவே பார்த்தது, அங்கு அளவெடுக்கலைன்னா அங்கே இலக்கணமே தப்பாக மாறும். அதுதான் இசை நிறை அளபடை அல்லது செய்யுள் அளபடை. இன்னிசை அளபடைன்னா இனிய ஓசையை தருவதற்காக மட்டும், இன் இசையை தருவதற்கு மட்டும் அளபெடுத்தா அது இன்னிசை அளபடை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது எப்பயுமே அதாவது வந்து இரண்டு சீராக இருந்தால் இது வந்து எப்பயுமே இன்னிசை அளபெடை வந்து 3 சீராக இருக்கும். எப்பயுமே 3 சீராக இருக்கும். இன்னிசை அளபெடை இருந்தால் 2 சீர் அளபெடுத்துச்சுன்னா அது இசை நீர் அளபெடை. 3 சீர் அளபெடுத்துச்சுன்னா அது கூட நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த இன்னிசை அளபெடைங்கிறது 3 அசைகளை கொண்டது. 3 அசைகளே இருக்கும் எப்பயுமே. இன்னிசை அளபெடைன்னா 3 அசைகளை கொண்டிருக்கும். அது நல்லா புரிஞ்சுங்க இல்லையா? இப்போ உடுப் அப்படி வரைக்கும் ஒரு அசை, பது ஒரு அசை, உம் ஒரு அசை. அப்போ 3 அசை கொண்டது. குறிப்பாக எல்லாம் காயிலே முடியும். எல்லாம் வந்து காய்ச்சீரில் வந்து முடியும். அதாவது தேமாங்காய், புளிமாங்காய் அல்லது கருவிலங்காய், கூவிலங்காய். காய்ச்சீரில் சீர் தான் வரும். காய்ச்சீரில் மட்டும்தான் வரும். 3 அசைகளை கொண்டிருக்கும். காய்ச்சீர் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த அளபடையை நீக்கிட்டோம்னா, இந்த உ என்கிற அளபடையை நம்ம நீக்கிட்டோம்னா மீதம் எப்படி வரும் அப்படின்னாக்கா விலத்தில் வந்து முடியும். ஒன்று கருவிலம் அல்லது கூவிலம். அதாவது அந்த அளபடையை நீக்கினா, அளபடையை நீக்கினால், நீக்கி சாரி அளபடையை அதாவது ஊனாவை நீக்கிவிட்டால் இப்படி வரும், விலத்தில் தான் முடியும். அதாவது ஒன்று கருவிலம் அல்லது கூவிலத்தில் முடியும். இதுதான் இன்னிசை அளபெடை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிங்க. இதை போல் அவ்வப்போது விரிவாகவும் நடத்தலாம், சுருக்கமாக நடத்தலாம். ஊ அளபெடுத்தா இன்னிசை அளபெடை, ஆனால் 3 அசைகள் வரணும். ஊ அளபெடுத்தா இன்னிசை அளபெடைன்னு சொல்லிட்டு 2 அசைகள் கொண்டதாக இருந்தால் அதை இன்னிசை அளபெடைன்னு எழுதுறாங்க. ஏன்னா புறநானூரில் கூட படுவும் நல்லாற்று படுவும் நெறியுமாறு எதுமேனு ஒரு வரும். நல்லாற்று படுவும் நெறியுமாறு உதவின்னு இந்த இடத்துல ஊ அளவெடுக்குது. இந்த இடத்துல நீங்கள் இன்னிசை அளபெடைன்னு நீங்கள் எழுதுனீங்கன்னா தப்பு. இங்கே 2 அசை தான் வருது. 2 அசை வந்து ஊன அளபெடுத்து தான் அது இசை நீர் அளபடை அல்லது செயலு அப்படின்னு எழுதணும். 3 அசைகள் கொண்டதாக இருந்தால் தான் இன்னிசை அளபெடைன்னு எழுதுங்கிறத தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ஓரளவு பண்ணிவிடுங்க. பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த இந்த வீடியோக்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.